ஹலோ ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹோப்ஃபுல்லாக ஹாப்பியாக ஜாலியாக இருப்பீங்க நம்புகிறேன். லாஸ்ட் டூ வீக்ஸாகவே கொஞ்சம் வந்து ஹெக்டிக்காக தான் போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா ஒர்க் வைஸாக வந்து எதுவுமே நான் பெருசாக பண்ணல. பட் ஸ்டில் வந்து ஏதோ வந்து ஹெவியாக நம்ம சாதித்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது. நிறைய நம்ம வேலை செஞ்ச மாதிரியும் நமக்கு நிறைய ரெஸ்ட் தேவை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலாகவே இருந்துகிட்ருக்கு. ஓகே, நமக்கு வந்து ரெஸ்ட்டு தேவை அப்படின்ற டைமில் வந்து கண்டிப்பாக ரெஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துடணும். இல்லை அப்படின்னா இல்லை நம்ம எந்த ரெஸ்ட்டும் தேவையில்லை, நம்ம எந்த வேலையும் பண்ணல அப்படிங்கும்போது நம்ம இன்னும் எஃபோர்ட் போட எஃபோர்ட் போட நமக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஓகே, என்னடா எப்போ பாரு வேலை செஞ்சுட்டே இருக்கோம், ஸோ கொஞ்சம் வந்து ரெஸ்ட் தேவை அப்படின்ற ஒரு மைண்டு வந்துடும். ஸோ உங்களுக்கு எப்போ ரெஸ்ட் வந்து தேவை அப்படின்ற டைமில் வந்து கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துடுங்க. ஸோ அது வந்து தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு ஓகே, நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளே வந்து வேலை செய்கிறதுக்கு நம்ம வந்து ரெடி ஆகிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு வீக் தான் வந்து இந்த வீக் பார்த்திங்க அப்படின்னா நான் லாஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ண மாதிரி அது போக ஆல்ரெடி நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்குது, ரெடி பண்ண வேண்டியது. இன்னும் நான் நான் ஆல்ரெடி பேட்டர்ன் மெட்டீரியல்ஸ் எல்லாம் காமிச்சு அந்த ஒர்க்ஸ் எல்லாம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து இந்த வீக்குக்கு நான் பிளான் பண்ணியிருக்கேன். இன் பிட்வீனில் எந்த ஒரு டிசைனும், அதாவது அதர் ஒர்க்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா ஸோ இந்த வீக்குக்கு வந்து இதுதான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க்ஸ் தான் வந்து பண்ணணும். ஸோ நிறைய இருக்குது ப ரெடி பண்ணுறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பேண்ட் வந்து பிளான் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ கம்ஃபர்டபுள் பேண்ட் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதுதான் வந்து இப்போதைக்கு என்னோடய மைண்டில் போயிட்டே இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் விட அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. ஸோ that அதை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவோம். ஸோ இன்னும் நான் கட் பண்ணல. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டைம் ஷேர் பண்ண அந்த மெட்டீரியலோட அது அப்படியே தான் இருக்குது ஒர்க் எல்லாமே. ஸோ எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. ஸோ that இந்த வீக்குக்கு வந்து அது வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து அவுட்புட் வருது. இன்கேஸ் நடுவில் எந்த ஒரு பிளானும் சேஞ்ச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளான் தான். ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பொறுமைங்க. பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமும் கூட. பொறுமையை கடைப்பிடிக்கிறவங்க உண்மையாக வந்து லேட்டராக வந்து ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் வந்து என்னையும் ரொம்ப இம்பேக்ட் பண்ணியிருக்கு. இந்த பொறுமை அப்படின்றது வந்து நான் நிறைய இடத்துல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ that இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நீங்கள் யாராச்சும் ஒரு ஒர்க்கோ இல்லை ஒரு பிஸ்னஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, அதை வந்து உங்களால் டெவலப் பண்ண முடியல, உங்களுக்கு எதுவும் ஆர்டர்ஸ் வரல, நான் இவ்வளோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், இவ்வளோ நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி எனக்கு என்னால் இன்னும் அதில் வந்து ஒரு சின்ன சக்ஸஸ் கூட என்னால் பார்க்க முடியல அப்படின்னு வந்து நீங்கள் அந்த ஒரு ஸ்டேஜில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து பொறுமையாக இருந்துட்டீங்க. ஸோ இன்னும் ஒரு ஒரு வாரமோ இல்லைன்னா ஒன் மந்த்தோ கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக அங்கே ஒரு சக்ஸஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ வந்துட்டு பொறுமையை கடைப்பிடிங்க. ஸோ இந்த பொறுமை வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னா நிறைய இடத்துல வந்து இது அப்ளிகபிள் ஆகும். நான் பர்சனலாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா நானும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஓகே நிறைய விஷயம் செஞ்சுட்டு வெயிட் பண்ணுவேன். என்னடா நம்ம இவ்வளோ பண்ணோமே, ஒருவேளை நம்ம பண்ணுறது கரெக்டாக இல்லை அப்படின்னா தப்பாக பண்ணுறோமா, ஒருவேளை யாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இல்லையோ, அந்த மாதிரி நிறைய யோசனைகள் நமக்கு வரும். பட் இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஓகே நம்ம வந்து கரெக்டான ஒரு வேலை தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது நீங்கள் பண்ணுற ஒர்க் வந்து ப்ராப்பராகவும் கரெக்டாகவும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக இருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா நான் அதை வந்து பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக பொறுமையாக இருங்க. எந்த ஒரு விஷயமானாலும் ஒரு நல்ல விஷயமா மற்றவங்களுக்கு வேல்யூ ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட பொறுமைக்கும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கும் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். கொஞ்ச நாள் வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம், ஓகேங்களா? நல்ல ஒரு பிக் சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த பொறுமை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்திருக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அதுக்கான சான்ஸ் கிடைக்கல. ஸோ that இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். That's it for me guys today. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.